இன்னைக்கு நான் மழை பெஞ்சும், இன்னைக்கு மழை பெஞ்சதும் அப்புறமும் இவ்வளோ ஆதரவு தெரிவிச்சது வந்து நம்ம மொழிக்காக அவங்க உயிர் தியாகத்தை செஞ்சாங்க. தீ குளிச்சு அவங்க உயிர் விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மழையில நனைஞ்சு இந்த போராட்டத்தை நடத்துறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் நாங்கள் நடத்தியே காட்டணுங்கிறதுக்காக ஒரு நடத்தினோம். இது மெயினா என்ன வெளில சொல்ல வரோம்னா, இன்னைக்கு வந்து ஜனவரி 25 1937 இது ஒரு பெரிய போராட்டமா 2 பேர், திரு நடராஜன் அவர்களும், அது போக 1964 சின்னசாமி அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இதுல வந்து உயிரிழந்திருக்காங்க. இது நம்ம தாய்மொழி தமிழுக்கு மட்டும் இல்லை, அனைத்து தாய்மொழிகளுக்கும் எதிர்ப்பான ஒரு போராட்டம். அதை வந்து இன்னைக்கு வந்து இதுல வந்து காங்கிரஸும் திமுகவும் இவங்க இரட்டை வேடத்தை வந்து வெளிக்காட்டும் விதமாகவும் நம்ம இனத்துக்கும் மொழிக்கும் இந்த தேசத்துக்கும் அவங்க பண்ண துரோகத்தையும் வெளில காட்டும் விதமாக நாங்கள் இதை வீடியோ பிரசன்டேஷனை எடுத்து இதை ஸ்கிரீன்ல போட்டு நாங்கள் எல்இடி ஸ்கிரீன்லயும் இதை காமிச்சோம்.
மொழிப்போர் குறித்தான படம் தான் பராசக்தி. அது திமுக வெளியிட்டு.
ஆமா, அதுதான் அந்த பராசக்தி வந்து அதுல இருந்து எனக்கு இந்த விழிப்புணர்வும் வந்துச்சு. ஏன்னா நான் பிறந்த காலகட்டங்கள் 88, எங்களுக்கு வந்து இது உண்மையாவே மொழி போர், இது வந்து என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லை. ஸோ இந்த மாதிரி திரைப்படங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் உட்காந்து ரிசர்ச் பண்ணி இதுல கண்டுபிடிச்சது என்னன்னா, அந்த காலத்துல வந்து திரு பக்தவாச்சலமாவா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் நேருவா இருக்கட்டும், இல்லை லால் பகதூர் சாஸ்திரியா இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா இருக்கட்டும், இங்க புதுச்சேரி முதற்கொண்டு எட்வர்ட் குபேரா இருக்கட்டும், இங்க நம்ம இவர் வெங்கட சுப்பையா ரெட்டி அவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு வைத்தியலிங்கம் அவரோட அப்பா தான் அவரு, இவங்க எல்லாம் இருக்கும் போது தான் இந்த துரோகமே நடந்துச்சு. இந்த துரோகத்தை செஞ்சுட்டும் இன்னமும் இவங்க வந்து இரட்டை வேடம் போடுறது வந்து எந்த அளவுக்கு இது மக்கள் ஒரு இந்த பராசக்தியை ஒரு மக்கள் ஒரு ஏமாத்துற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். தவிர இந்த விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுக்குலாம் இது தெரியல, என்ன நடந்தது, எவ்வளவு பேர் இவ்வளவு உயிர் மீத்திருக்காங்க. இதே ஸ்ரீலங்கன் ஈழம் தமிழ்லயும் இதே தான், இதே காங்கிரஸும் திமுக போட்ட அந்த இரட்டை வேடம் தான் வந்து நிறைய பேர் தெரியல. இதெல்லாம் வந்து எங்க ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் தெரியும். இந்த மொழி போர்லாம் மொழிக்காக ஒரு இனத்தை வந்து இவ்வளவு கொண்டு குவிச்சது வந்து இது வந்து வெளியில தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து வெளியே காட்டணுங்கிற ஒரு நோக்கத்துலதான் இந்த ஒரு அமைதி போராட்டம் நாங்க இன்னைக்கு நடத்தினோம்.
சார், தேர்தல் நெருங்கிடுச்சு சார். எல்லா கட்சிகளும் கூட்டணி போட்டா என்ன இருக்கு? ஆனா உங்க கட்சியில இதுவரை கூட்டணி கொடுக்கல. நீங்க பாஜக கூட்டணியோட இணைந்து செயல்படுவதாக தான் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. எப்படி?
இல்லைங்க, பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம விஜய் அவர்களோட தான் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க இப்ப congress போறேன் போறேன்னு சொல்லி அவங்க ஏமாத்திருக்காங்க. இப்ப இன்னைக்குதான் ஏதோ அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, சன் டிவில தான் இன்னைக்கு நியூஸ் பார்த்தோம், இந்த மாதிரி அவங்களுக்கு 25 சீட் வந்து டிஎம்கேல கொடுத்துருக்காங்க சொல்லி. இதை நம்ம முன்னாடி எதிர்பார்த்ததான். ஸோ அதனால தான் நம்ம தவெக கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த என்டிஏ அலையன்ஸ்க்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். எதுவுமே இன்னைக்கு ஒரு கன்ஃபார்ம் ஆகல. எல்லாம் அவங்கவுங்க அவங்க கதையை சொல்றாங்க. இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
சார், மக்கள் வந்து
கட்சி ஆரம்பித்தது முதல் நீங்க கட்சி ஆரம்பித்தது முதல் வந்து ஆளுங்கட்சி, குறிப்பா nrcongress முதல்வர் மற்றும் அவருடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகளை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கீங்க. குடிநீர்ல கழிவுநீர் கலந்த விவகாரம், போலி மருந்து விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் போராட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலை திடீரென்று முதல்வர் ரங்கசாமி வந்து திடீர்னு சட்டசபையில் சந்திச்சு வாழ்த்து ஒரு நிலைப்பாட்டில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா?
இல்ல இல்ல, அவர் சட்டசபையில சந்திச்சது வந்து ஜனவரி 17, 18 நாங்க பொங்கலுக்கு ஒரு திருவிழா நடத்தலாம்னு சொல்லி நாங்க கலை கூத்தாடிகள், நாங்க தமிழ் கலாச்சாரம் சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த ஈவெண்ட்டை நாங்க எக்ஸ்போ கிரவுண்ட்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதுக்காக நாங்க எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பெர்மிஷன் தராம மறுத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவங்க வந்து சந்திக்க சொல்லுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் ஆபீஸ்ல இருந்து தகவல் வந்தோடனே, இது வந்து ஒரு பொதுமக்களுக்காக நம்ம பொங்கல் பண்டிகைக்காக ஒரு நல்ல காரியம் பண்றோமேங்கிறதுக்காக போய் பார்க்க போயிருந்தோமே தவிர அதுக்கும் அந்த அரசியல் சம்பந்தமும் அந்த பொறுத்த வரைக்கும் இல்லை. இது
சார் ஒரு பக்கம் வந்து யூபிஏ, ஒரு பக்கம் என்டிஏ, ரெண்டுமே இல்லாம தான் மக்கள் உங்களை எதிர்பார்த்தாங்க.
அமித்ஷாவை நீங்க சந்திச்சதன் காரணமா
நீங்க திடீர்னு முதல் சந்திச்சு நீங்க பேசிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவாளர் மத்தியிலேயே வந்து ஒரு அதிருப்தி அது ஏற்படுத்திருக்கும்.
இல்லைங்க, இதான் நம்ம வந்து யூனியன் டெரிட்டரியில இருக்கோங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம வந்து இது என்னோட குறிக்கோளோ என்னோட நோக்கத்தை விட மக்களுக்கு என்ன தேவைங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க நாராயணசாமியை பார்த்திருப்பீங்க, இவங்க கவர்னர் ஆபீஸ் போயிட்டு போயிட்டு வந்தாலே தவிர அவரால் என்ன ஜெயிச்சு சிஎம் ஆகி என்ன பண்ண முடிஞ்சது? நம்ம ஒரு ஒரு விஷயம் இறங்குறோம்னா நம்ம சுயமா நம்மளோட சொந்த லாபத்துக்காக இல்லாம இது மக்களுக்காக வரும். மக்களுக்காக நாளைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்டிங் வரணும். அந்த ஃபண்டிங் அவங்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும். நாளைக்கு எந்த ப்ராஜெக்ட் சைன் பண்ணாலும் 10 லட்சத்துக்கு மேல ஒரு சிஎம் சைன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நம்பி இருக்கிற ஒரு யூனிட் டெரிட்டரியை போய் இது ஸ்டேட் வுடா இருந்தா கூட வேற கதை. அப்படி இருக்கும்போது நீங்க எதை நோக்கி போக முடியும்? நீங்க யாரோட ஆதரவு இருந்தாதான் நம்ம வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், மக்களுக்கு தேவையான ஸ்கீம்ஸ், இங்க புது ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும், நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும்னா நீங்க யாரு இங்க ஆட்சியில் இருக்காங்களோ சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம நீங்க எப்படி பண்ண முடியும்?
நீங்க தனிப்பட்ட முறையில வருவீங்க தான் உங்களை நம்பி 5 எம்எல்ஏ வந்திருக்காங்க. இவ்வளவு பேசுறது இல்லையா?
இல்லைங்க, வந்துட்டு அவங்க ரிசைன் பண்ணிட்டு எங்க கட்சியில சேர்ந்துருக்கணும். இது வரைக்கும் இணையல.
சார், நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது
தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்த போறேன். ஆளுகின்ற கட்சி ஊழல் புரிகிறது, அதனால இந்த கட்சியை மக்கள் நம்பக்கூடாது, எதிர்கட்சியும் சரியில்லை, நாங்க ஒரு மாற்றத்திற்கான ஆட்சியை கொடுக்க போறோம் அப்படின்னு தான் சொல்லி கட்சி ஆரம்பிச்சு நீங்க 30 தொகுதியுமே வேட்பாளரை நிறுத்த போறோம்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா. ஆமா,
இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல திடீர்னு என்டிஏ கூட கூட்டணி பேசணும்ன்றீங்க, உங்களோட நிலைப்பாடு அடுத்தடுத்து மாறுது, ஏதாவது அரசியல் அழுத்தம் காரணமா?
இது அரசியல் அழுத்தம் இல்லைங்க. நம்ம மக்களுக்கு, அதான் நான் சொல்றேன், மக்களுக்கு தான் நம்ம சேவை செய்யறதுக்கு தான் அரசியல் வந்திருக்கோம். இதுல நான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், நான் 2014ல bjpல தான் இருந்தேன். bjpல இருந்து நம்ம அது கூட நான் தொழிலும் பண்ணிட்டு இருந்தனால என்னால முழுமையா கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. நான் புதுச்சேரி வந்தப்ப நான் ஃபர்ஸ்ட் bjpல எம்எல்ஏ தான் சீட்டு தான் கேட்டிருக்கேன். நீங்க இதே பிரஸ் தான் நீங்க கேட்டீங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்க என்ன பண்ண போறீங்க, bjp நிக்க போறீங்கன்னா கேட்டீங்க. நான் சொன்னேன் ஆமா, நான் bjp சீட்டு கேட்டிருக்கேன்னு சொன்னேன். 6 மாசமா தாமதமாச்சு. நான் இன்னமும் சொல்றேன், எனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல, உரிய இது கிடைக்கலன்னு தான் சொல்லி நான் ஓனா கட்சி ஆரம்பிக்கிறோம். கட்சி ஆரம்பிச்சு நம்ம இவரு ஆரம்பிச்சு ஒரே மாசத்துல இந்த நம்ம வளர்ச்சியை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம கூட கூட்டணி வரணும்னு நினைக்கிறோம். நம்ம நிறைய வேற யார்ட்ட கூட்டணி போகணும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த கூட்டணிங்கிறது ஏன்னா நம்ம தனி, ஏன்னா புது கட்சி உடனே வந்து நம்ம படத்துல ஒரே பாட்டுல பணக்காரனால தான் படத்துல தான் நடக்க முடியும். ஒரு கட்சிங்கிற போது ஃபர்ஸ்ட் கட்டமைப்பு வேணும். எங்களுக்கு இப்பதான் கட்டமைப்பு ஒண்ணு ஒண்ணு அமைஞ்சிட்டு இருக்கு, நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு சப்போர்ட்ல இருந்தாதான் நம்ம இப்ப டி தாவைக்கு கூட ஏன் நாங்க பேசிட்டு இருக்கோம்னா, அவருக்குன்னு ஒரு ஓட் ஷேர் இருக்கு, அவர் ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் நாங்க வச்சு கலந்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இன்னைக்கு இது ஒரு நாள் கூத்து இல்ல, நம்ம வந்து இது வந்து நிறைய நாள் கொண்டு போகணும். கட்சியை வந்து கட்டமைப்பை ஸ்ட்ராங் படுத்தணும். அதுக்கப்புறம் ஆட்சியில இருக்கவங்களோட நம்ம சேர்ந்து தான் நம்ம வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியுமே தவிர, இது தனி நபரா நம்ம வந்து ஒரு தனி கட்சியா வந்தாலும் அப்புறம் வந்து நான் ஒண்ணும் இல்ல, நான் மெஜாரிட்டி 15 16 சீட்டு ஜெயிச்சு நான் மெஜாரிட்டிலே வந்து இன்னைக்கு ஆட்சி அமைச்சிட்டாலும் எனக்கு ஃபண்டிங் வரல, நான் என்ன பண்ண போறேன்? வீட்டுல இருந்து காசையே நான் எடுத்து போட்டிருக்க முடியும்.
குமாரசாமியை கிரகத்தை விமர்சிச்சீங்க,
Sir,
தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒன்றிய அரசால மிரட்டப்பட்டு என்டிஏ கூட்டணியில இன்க்ளூட் பண்ணிட்டாங்க உங்களை. அதனால உங்களுக்கு வந்து நீங்க வரும் தேர்தலில் என்டிஏ அலையன்ஸ்ல தான் போட்டியிட போறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, நாங்க ஃபர்ஸ்ட் மிரட்டல் நாங்க சின்ன வயசுல இருந்து நாங்க பண்ற தொழிலா இருக்கட்டும், நாங்க வளர்ந்த விதமா இருக்கட்டும், எங்க மிரட்டல்லாம் சின்ன வயசுல இருந்து என்னை கடத்திடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க செய்யற தொழில எங்க அப்பா வந்து கொலை மிரட்டல் எடுத்து நீங்க இந்த தொழில வரக்கூடாதுன்னு சொல்லி எங்க மிரட்டியிருக்காங்க. நாங்க இந்த மிரட்டல் ஊட்டெல்லாம் நாங்க பயந்து வந்து இன்னைக்கு வந்து நாங்க தொழில் பண்ணல. அது போக நாங்க சந்திக்காத கேஸ் இல்ல, நாங்க சந்திக்காத கோர்ட் இல்ல, நாங்க எங்களை எது எது என்ன அரசாங்கம் ஜெயலலிதா அந்த அம்மையாரா இருக்கட்டும், எங்க எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, எல்லாம் நாங்க எல்லாமே சண்டை, எங்களைய போய் பயமுறுத்தியோ எங்களை மிரட்டியோ எதுவும் சாதிக்க முடியாது. இன்னொன்னு, இன்னைக்கு இது வந்து டெமோக்ரஸி நேஷன்ல போய் யாரும் யாரும் மிரட்ட முடியாதுங்க. அவங்களுக்கு கூட்டணிக்கு எது நம்ம மக்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை தான் நம்ம செய்ய முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம போய் வந்து ஒரு நம்ம எண்ணங்கள் வந்து புதுசா ஒரு நியூட்ரலான ஒரு புது ஆட்சி கொடுக்கணும், புதுசா எந்த ஒரு பேக்கேஜ் இல்லாத ஒரு புதுசா ஆட்சி கொடுக்கணும் தான் நமக்கு ஆசை. அப்படி இருக்கும் போது அதனாலதான் நம்ம தவெக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் தாவேக்கால இருந்து ஒரு உரிய ஸ்ட்ராங்கான ஒரு கான்கிரீட்டான ஆன்சர் வரல. அப்படி ஆன்சர் வராம நம்மளும் எவ்வளவு நாள் காத்துட்டு இருக்க முடியும்? ஏன்னா நம்ம அடுத்தது நோக்கி போகணும், நம்மளுக்கு சில கட்டமைப்பு வேணும். இது வந்து இன்னைக்கு அதான் சொல்றேன், இன்னைக்கு எலெக்ஷன் இன்னைக்கு முடிய போறது இல்லை. இது காலம் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வருதுன்னு நெக்ஸ்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மத்த எலெக்ஷன்லாம் இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் எங்க கட்டமைப்போட ஸ்ட்ராங்கா ஒரு அதான் எந்த கூட்டணி அமையுதுன்னு பார்த்துட்டு நாங்க முடிவு செய்வோம்.
சார் அமித்ஷா சந்திச்சு சொல்றீங்க, அது உண்மையா?
சார் புதுச்சேரியில வந்து
இல்லைங்க, அதுதான் இப்ப நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்.
இல்ல நீங்க அமித்ஷா
அதான் பேச்சுவார்த்தை, அது டாப் bjp சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அது உரிய நேரம் வரும்போது நாங்க சொல்றோம்.
ஊழல் ஆட்சி, நீங்க ஊழல் ஆட்சி கூட நீங்க இணைஞ்சு எப்படி நல்ல ஆட்சி கொடுக்க முடியும்?
வந்து congress
ஏற்கனவே நீங்க ஊழல் ஆட்சி கடுமையா விமர்சிச்சீங்கன்னா பரவாயில்ல, கடுமையா விமர்சிச்சிருக்கீங்க.
இல்லைங்க, ஊழல் ஆட்சி
இந்த ஊழல் ஆட்சி கூட உங்களால எப்படி நல்ல ஆட்சி?
இல்ல, அதுதான் ஊழல் ஆட்சிங்கிறது நம்ம சொல்றோம். நம்ம வந்து இப்ப அதுதான் வந்து இப்ப நம்ம எல்லா மெடிக்கல் ஸ்கேம்ல இருந்து இதுதான் நம்ம தான் வெளில எடுத்துப்போம். அது நீங்க வந்து அதுதான் நம்ம சிபிஐ என்கொயரி கேட்டிருக்கோம். அதுக்குன்னு நம்ம இப்ப கோர்ட்ல போகுது. இதெல்லாம் எல்லாமே ப்ராசஸ் தானேங்க. ப்ராசஸ் நடக்க முடியும். அது நம்ம என்ஆர் ரங்கசாமி அவர்கள் தான் அதுல வந்து சிஎம்ஆ இருந்திருக்காங்க. நம்ம வந்து இது பொதுவானதான நம்ம வந்து இவரை பர்டிகுலர் நம்ம வந்து ஊழல்ல இருக்கணும்னு சொல்லிட்டு அதை கரெக்டா என்கொயரி பண்ணுங்க தான் சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல எல்லாருமே தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதுல வந்து நீங்க ஒரு கட்சிக்கான ஆள் மட்டும் இல்லையே, அதுக்குன்னு சொல்லி இப்ப எல்லா கட்சியில இருந்திருக்காங்கன்னு சொல்லி நான் யாரு கூடயுமே நம்ம போகாம தனியா போக முடியுமா?
சார், புதுச்சேரி ஆளும் பாஜக அரசு மீது அதிருப்தி ஏற்பட்டுதான் 5 எம்எல்ஏ உங்க கூட வந்தாங்க. இப்ப நீங்க மறுபடியும் நாங்க பாஜக கூட தான் கூட்டணி வைக்க போறோம், நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்லைங்க, அதுதான் சொல்றேன். நம்ம ஒரு கலந்து ஆய்வு எடுத்து எது மக்களுக்கு நல்லதோ ஒரு முடிவு எடுப்போம். அது கூட யார் அலைன் பண்ணி வராங்களோ அவங்க தான் கூட கூட்டு போக முடியும். அது அவங்க எல்லாத்துக்கும் இங்க சுதந்திரம் இருக்குங்க. தனியா அவங்க இண்டிபெண்டா அவங்க அவங்க ஃபைட் பண்ணலாம். இல்ல அவங்களுக்கு எந்த கட்சி பிடிச்சிருக்கோ அவங்க அந்த கட்சி கூட போகலாம். அதான் நான் சொல்றேனே, இன துரோகம், தேச துரோகம், நம்ம மொழிக்கு துரோகம் செஞ்ச கட்சியோட போகணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அது யார் வேணா போலாமே. நீங்க ஒரு congress உம் திமுகவும்
ஆரம்பமே தடுமாற்றமா இருக்கு உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு.
இல்லைங்க, ஆளும் எங்க இதுதான் தெளிவா இருக்குங்க. தடுமாற்றங்கிறது நம்ம போயிட்டு என்ன, இப்ப இன்னைக்கு தவெக தடுமாற்றம்னு சொன்னீங்கன்னா கூட நம்ம அதை ஒத்துக்கலாம். நாங்க
தவெக அவங்க சிம்பல்லாம் தேர்வு செஞ்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க.
ஆமா
அவங்க நீங்க இன்னும் கொஞ்சம் வேகம் குறைஞ்ச மாதிரி தானே இருக்கு.
இல்லைங்க, நம்ம அப்ளை பண்ணிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மாசம் முன்னாடி சிம்பிள் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. இங்க புதுச்சேரி பொறுத்த ஒரு மாசம் தள்ளி கொடுத்தாங்க. அதனால லேட்டரா வரப்போகுது. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்ப உங்க ஓட் சிம்பலா தான் வரதுல போட்டிட்டு போறீங்க.
இல்லைங்க, அது அடுத்த தேர்தல பாப்போங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இந்த தேர்தலை ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்நோக்குவோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில எத்தனை தொகுதிகளை போட்டியிடுது?
கூட்டணினா எத்தனை தொகுதிகள் போட்டி?
அதாங்க நான் என்ன சொல்றேன், கூட்டணி பேசிட்டு இருக்கும் போது நம்மளா எப்படி ஒண்ணு சொல்ல முடியும்?
இல்ல சார், உங்களுக்கு 2 தொகுதி தான் கொடுப்பேன்னு
நீங்க வலியுறுத்தல சார்.
அவங்க 1008 சொல்லுவாங்க.
சொல்லிட்டு எம்பி
நம்ம வந்ததுக்கப்புறம் கூட்டணி பேசி முடிச்சதுக்கப்புறம் தாங்க இதெல்லாம் வெளில வர முடியும்.
அப்படி கொடுத்தா ஏத்துப்பீங்களா? 2 தொகுதி கொடுத்தா ஏத்துப்பீங்களா?
இல்லைங்க, அது அந்த டைம்ல நாங்க யோசிக்கணும். நாங்க எல்லாம் கலந்து ஆய்வு செய்யணும். நாங்க இன்னைக்கு எங்களோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து 15 தொகுதியில் நாங்க நிக்கிற அளவுக்கு கேண்டிடேட்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஆர்வம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் இதை பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கு. இதுல நம்ம ஒரு கன்க்ளூஷன் எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்ல வரேன்.
ஆனா பாஜக கூட கூட்டணி வாய்ப்பு இருக்கு.
எல்லாமே அதாங்க, பாஜக கூடயும் வாய்ப்பு இருக்கு, நம்ம தவெக கூடயும் வாய்ப்பு இருக்கு. நான் என்ன எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம முடிவு.
சார், அந்த எம்எல்ஏ உங்க கட்சியில இடையிலன்னு சொல்றீங்க. இன்னைக்கு கூட அந்த அமதி பேரணியில எம்எல்ஏ கலந்து
இல்லைங்க, வராங்க, அவங்க எங்க கூட ஆதரவு தெரிவிக்கிறாங்க, எல்லாமே கரெக்ட் தான். நான் சொல்றது வந்து ஒரு ஒபிஷியலா வந்து இன்னும் என் கட்சியில வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து இன்னும் ஜாயின் பண்ணலங்கிறது தான் சொல்ல வரேன்.
சார், இப்ப உங்களை நம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் உங்க பின்னாடி தான் சுத்திட்டு இருந்தாங்க அந்த எம்எல்ஏ. அவங்க கதி தான் வருது. நீங்க bjp போயிட்டீங்க, அவங்க வேணாம் உங்ககிட்ட வந்தாங்க.
ஏங்க
இப்ப நீங்க அவங்க bjp
அவங்க வேணாம்னு எங்க இருந்து வந்தாங்க? அவங்க இண்டிபெண்டா இல்ல அவங்க இண்டிபெண்டா நிக்கிறாங்க. அவங்க எப்படி இவங்க வேணாம் இவங்க வேணும்னு சொல்லி வர முடியும்?
அவங்க வந்து ஆட்சியில் ஆட்சியோட முதலமைச்சரோட எதிர்ப்பு தெரிவிச்சு தான் அவங்க உங்க கூட வந்து சேர்ந்தாங்க. இப்ப நீங்க bjp போயிட்டா அவங்க என்ன ஆகுது? அவங்க நிலைமை என்ன ஆகுது?
இல்லைங்க, அவங்களும் இங்க தானே இருக்க போறாங்க. நானும் சொல்றேன்
சார், உங்க கூட இருக்கிற எம்எல்ஏ இந்த ஆட்சியை கண்டிச்சு அசம்பிளியோட படிக்கட்டுல உட்காந்து போராட்டம் பண்ணாலும் உங்க பின்னாடி தான் இருக்காங்க.
இல்லைங்க, நானே இங்க நானே ஒரு ரோட்ல உட்காந்து போராடி இருக்கேங்க. அதுல வந்து போராடதான் செய்வேன். நான் கூட்டணிங்கிற வரும்போது கூட்டணி வேற, இது ஆட்சி வருது வேற. கூட்டணிக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அப்ப நாளைக்கு வந்து எங்க கட்சியே வந்து கூட்டணி இல்லாம தனியா போய் நாளைக்கு தோத்துருச்சுன்னா நீங்க ஏதாவது வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? யார் வந்து நிப்பா? எங்க கட்சியை நாங்க நடத்தி ஆகணும், எங்க கட்சியை நாங்க வளர்த்தாகணும். இது இன்னைக்கு அதான் சொல்றேன், ஒரு நாள் கூத்தா இன்னைக்கு ஒரு வாட்டி இந்த எலெக்ஷன் நின்று எல்லாம் செலவு பண்ணிட்டு அதோட போய் போய் முடிக்க முடியாதுல்ல. காலங்காலமா இது இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை படிப்படியா தான் வளர முடியும். அதுக்கு நம்ம செலவு சப்போர்ட் தேவைப்படுது. அது சப்போர்ட் இருக்கும்போது அவங்களோட கை ஏந்தி தான் ஒரு குழந்தை நடந்து அதுக்கப்புறம் தவறணும், அதுக்கப்புறம் நடக்கும், அப்புறம் ஓடணும். ஸோ இது நம்ம ஒரே நாள்ல வந்து அதான் சொன்னேன், ஒரே பாட்டுல நீங்க திடீர்னு பணக்காரனாலும் நினைப்பீங்க, ஒரே பாட்டுல வசியம் ஆகணும்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
சார், நீங்க பாஜக கூட கூட்டணின்னு சொல்றீங்க. சமீபத்துல முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஆரம்பத்துல இருந்தே லட்சிய ஜனநாயக கட்சி வந்து ஒரு பாஜகவோட பிடிஎம் சொல்லிட்டு வரோம். அதை நிரூபிக்கிற வகையில இப்போ வந்து ரங்கசாமி போய் பார்த்திருக்காரு. அடுத்தடுத்து பாஜக கூட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதனாலதான் நாங்க சொன்னது உண்மையாயிடுச்சு. இப்போ இந்த மோசடி கட்சி பாஜக, லட்சிய ஜனநாயக கட்சி போன்ற கட்சிலாம் மோசடி கட்சி, அது புதுச்சேரியிலிருந்து அகற்றப்படணும் அப்படின்ற வார்த்தையை
அதான் இல்ல, அதான் நான் சொல்றேன், பி டீம்ங்கிறது வந்து மறைமுகமா வேலை செய்யறதுதான் பி டீம். நான் தான் சொல்றேன், நான் 2014 இருந்து bjp தான் இருந்தேன். நான் தான் உங்ககிட்டயும் சொல்றேன், இது காலங்காலம் சொல்லிட்டு தானே இருக்கேன். நான் போய் மறைமுகம் பண்ண அவங்க வந்து எனக்கு அங்கீகாரம் கொடுக்கல, எனக்கு சீட்டு கொடுக்கல, அதனால தான் நான் கட்சி ஓப்பன் பண்றேன். கட்சி ஓப்பன் பண்ணி இன்னைக்கு செயல்பாடு பார்த்துட்டு, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம கூட அலைன்ஸ் வரணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, நம்மளும் இன்னைக்கு வந்து லாஜிக்கலா வச்சு யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசத்துல வந்து நம்ம வந்து தனித்து நம்ம ஜெயிச்சுட்டு வந்துட்டாலும் இங்க ஒன்றும் சாதிக்க முடியாது. சாதிக்காம நான் திரும்பி ஊருக்கு போறதுக்காக என்னோட தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அரசியலுக்கு வரோம். காரணம், நம்ம வந்து நின்று ஜெயிச்சு மக்களுக்கு ஏதாவது நம்ம பிரயோஜனமா இருக்கணுமே தவிர, அதுக்கு பேசாம நான் இருக்கிற வேலையை பார்த்துட்டு நான் அதை சம்பாதிச்சுட்டு போயிடுவேன். எதுக்காக வரோம் அரசியல வந்து நம்ம வந்து மக்களுக்கு நல்லா செய்யணும்னு வரோம். அதுக்கு என்ன நல்ல விதமோ அதுதான் நம்ம அலைன்ஸ்ங்கிறது. அது ஓப்பன். நான் ஃபர்ஸ்ட் டிவி கூட தான் நான் அலைன்ஸ் பண்றோம்னு ஒரு பிளான் இருந்தது. இப்ப மத்த அலைன்ஸ் ஓப்பன் ஆகுது. அது நான் பார்ப்பேன். என்னைக்கா இருந்தாலும் அவங்க திமுகவோ இல்ல congress கூட போக முடியாது. அது என்னைக்குமே எனக்கோட இனத்தையும் என்னோட மொழிக்காகவும் இந்த தேசத்துக்காக துரோகம் செஞ்சவங்களோட நான் என்னைக்குமே அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் வந்து எனக்கு ஆப்ஷன் இருக்கிறது 2-3 ஆப்ஷன் தான் இருக்கு. அது நான் எக்ஸ்ப்ளோர் தானே பண்ண முடியும்.
நாராயணசாமி கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க? புதுச்சேரியிலிருந்து உங்களை அகற்றப்படணும் அப்படின்ட்டு எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவரு தான் பாத்துங்க. நீங்க ஓப்பனாவே வீடியோல பாப்பீங்க, சுனாமி வீடியோல வந்து பேசும்போது அது அம்மாவே சொல்லும், இவர் வந்து அந்த மாதிரி தமிழ் தெளிவா சொல்லும், அந்த ஆளு வந்து அப்படியே மாத்தி சொல்றேன்னு இங்கிலீஷ்ல போய் சொல்லிட்டு இருப்பாரு. நீங்க அவருக்குள்ள நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க அவர் சொல்றதெல்லாம் ஒரு வார்த்தையா எடுத்து நம்ம கிட்ட பேசுறது வந்து
சார், தமிழ்நாடு pondicherry யில வந்து என்டிஏ கூட்டணி வந்து மக்கள் பெரும்பாலான மக்கள் வந்து ஏற்றுக்கல. இப்ப நீங்க மறுபடியும் வந்து bjp கூட்டணி போறீங்க, எப்படி சமாளிப்பீங்க இந்த தேர்தலில்?
இல்ல. என்டிஏ கூட்டணி யார் ஏத்துக்கலன்னு சொல்றீங்க?
இப்போ கடந்த தேர்தலில் கூட என்டிஏ கூட்டணி வந்து இங்க படுதோல்வி அடைஞ்சிருக்கீங்க.
எங்க படுதல் எடுத்து எம்பி எலெக்ஷன்ங்கிறது
எம்பி எலெக்ஷன்ல
இப்ப நீங்க மறுபடியும் பாஜக கூட போறீங்க, எப்படி சமாளிப்பீங்க நீங்க?
இல்லைங்க. நீங்க எப்படி நீங்க என்டிஏ கூட நீங்க போகாம எப்படி சமாளிப்பீங்க? நீங்க அதான் சொல்றேன், நீங்க ஜெயிச்சு வந்தும் நீங்க ஒன்னும் பிரயோஜனம் இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க எதுக்கு ஜெயிக்கணும்?
ஆரம்பத்துல அது உங்களுக்கு தெரியல சார். நீங்க இண்டஸ்ட்ரி மீட்டிங் எல்லாம் போட்டீங்க, இங்க ஒரு மாத்தணும் நிறைய பிளான் எல்லாம் வச்சிருந்தீங்க.
இல்லைங்க. ஆமா,
தனித்து நிக்கிறதுக்கான பிளான் தான் இருந்துச்சு. நிறைய பிளான் எல்லாம் வேற சொல்லியிருந்தீங்க. ஆரம்பத்துல உங்களுக்கு தெரியலையா கூட்டணி
இல்லையே, அதான் இன்னமும் நாங்க இன்னும் அந்த ஸ்ட்ராட்டஜி தான் பிளான் பண்றோம். இப்ப சப்போஸ் என்டிஏ கூட்டணி வந்துச்சுன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங்கோட ஈஸியா பண்ணி முடிச்சிட முடியும். இப்ப நான் தனியா ஒரு எல்ஜேகேல போய் நான் வந்து
இல்ல, அவங்க தான் ஊழல் பண்றாங்களே சார், எல்லாத்துலயுமே ஊழல் நடக்குது. அவங்க கூட எப்படி
அதாங்க, அதான் ஊழல் பண்றாங்க யாருங்க, nrcongress இவங்க சம்பந்தப்பட்ட ஆளுங்கட்சியில சிலர் வந்து ஊழல் பண்றாங்க. அதுலதான் நம்ம வந்து சிபிஐ என்கொயரி கேட்டிருக்கோம். அது ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு வரட்டும். நம்ம எல்லாத்தையும் நான் என்ன சொல்றேன், ஊழல் பண்றது எல்லா அரசியல் கட்சியிலும் சிலது வந்து நம்ம எல்லா
என்னோட கேள்வி, ஊழல் பண்ற கட்சி கூட நீங்க சேரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஊழல் கட்சின்னு எதை நீங்க சொல்ல வரீங்க எக்ஸாக்டா? நீங்க ஊழல் பண்ற கட்சின்னு எதை சொல்ல வரீங்க?
நீங்க தான் சார் சொன்னீங்க. இப்போ நமச்சிவாயமா இருக்கட்டும், ஒரு இண்டஸ்ட்ரி உள்ள வரும்போதே 30% கமிஷன் கேட்கறாங்க.
இல்லைங்க, இல்லைங்க, எல்லாத்துலயும் அதான் எல்லாத்துலயும் வந்து பிரச்சனை இருக்கு.
அதனால இண்டஸ்ட்ரியே வர மாட்டேங்க தான் சொல்லிருக்கீங்க.
அந்த பிரச்சனைக்காக தான் நம்ம வரோம். அதுக்காக நம்ம உட்காந்து இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பிரச்சனை நடக்குது இப்ப இவ்வளவு இவ்வளவு நாளைக்கு ஊர்ல 1008 பிரச்சனை வருது, அதுக்காக அந்த ஊரே நம்ம விட்டுட்டு ஓடி போயிட முடியுமா? ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது நாளைக்கு இப்ப அது இல்ல கூட நம்ம சமாளிச்சு தானே அது பிரச்சனை முடிச்சுட்டு தானே வேலை வர முடியும்.
தனித்து போட்டியிடுறதுக்கான ஸ்கோப் இல்லையா? தனித்து போட்டியிடுறதுக்கான தைரியம் இல்லையா உங்களுக்கு?
இல்ல தைரியம் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கறேன். இப்ப ஜெயிச்சு நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம நீங்க தனி நாராயணசாமி மாதிரி நீங்க பில்லர் டு போஸ்ட் நீங்க அவர் கவர்னர் வீட்டுக்கு முன்னாடி போய் உட்கார்றதுக்காக தான் ஜெயிச்சு வர போறோமா?
சார், உங்க நிலைப்பாடுடைய எப்ப தெரியும்?
இல்லைங்க, அதான் இன்னும் டைம் இருக்குல்ல. நமக்கு இந்த மந்த் எண்ட் வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. கோட் ஆஃப் கான்டக்ட் வர வரைக்கும் நம்மளுக்கு கூட்டணி பத்தி பேசுற வாய்ப்பு இருக்கு. பேசும்போது கண்டிப்பா சொல்லுவோம்.
விஜய் கட்சியில கூட்டணிக்கு தடையா இருக்கிறதா
நீங்க சார், நீங்க ரெண்டு தொகுதியில இருக்கிறதா சொல்றாங்க சார். காமராஜர் தொகுதியும் டெல்லி தொகுதி, அது உறுதியா சார்?
இல்லைங்க, அதான் இன்னும் நம்ம அதை பத்தி இன்னும் பேசிட்டு தான் இருக்கோம். அது இன்னும் ரொம்ப இது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கு. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சொல்ல முடியும்.
சார், நீங்க உங்க ஓன் சின்னத்துல போட்டிடுவீங்களா? உங்க ஓன் சின்னத்துல போட்டிடுவீங்களா இல்ல கூட்டணி கட்சியோட சின்னத்துல போட்டிடுவீங்களா?
அதெல்லாம் இனிமேல் தான் நம்ம இன்னும் எங்களுக்கு சின்ன இன்னும் எங்களுக்கு மேல இருந்து எலெக்ஷன் கமிஷன் இன்னும் எங்களுக்கு அப்ரூவ் பண்ணி வரல. நம்ம இன்னும் வெயிட் பண்ணி இன்னும் அக்னாலஜ்மெண்ட்டே இன்னும் எங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து அப்ரூவ் பண்ணி வரல.
சார், ஜேசிஎம் கூட கூட்டணி தொடர்பு வச்சுக்கிட்டாங்க, நாங்க பாஜகவில இருந்து நீக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பாஜக தலைவர் சொன்னாங்க. இங்க அப்படின்னு நீங்க அந்த பாஜக தேடி தான் உள்ள போயிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, அது நீங்க யாரு நீக்கிறாங்கன்னு சொன்னாங்க, நீங்க அது அவங்க கிட்ட கேட்கணும். அந்த கேள்வி அவங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
சார், உங்களுக்கு என்ன சிம்பிள் சார் கேட்டீங்க? தேர்தல் துறைக்கு என்ன சிம்பிள் சார் கேட்டீங்க?
முதலமைச்சர் வேட்பாளர் யார் சார்?
எங்க
கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர் யார்?
அதான் நான் கூட்டணியே இப்பதான் பேசிட்டு இருக்கோம், நீங்க அதுக்குள்ளேயும் முதலமைச்சருக்கு போயிட்டீங்க.
சார், சிம்பிள் தான் சார் கேட்டீங்க. உங்க கட்சி சிம்பிள் என்ன கேட்டீங்க?
இல்ல, நாங்க 15 லிஸ்ட் கேட்டிருக்காங்க, 15 நாங்க ஃபில் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். அது அவங்க தான் டிசைட் பண்ணி அதை அவங்க தான் கொடுப்பாங்க.
உங்களுக்கு ஃபேவரட்டா ஒண்ணு டிசைட் பண்ணலையே இன்னும்.
இல்ல, நாங்க ஃபேவரட்லாம் சேர்த்து நாங்க ஒரு 10 ஆப்ஷன் 15 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அது அவங்க டிசைட் பண்ணி சொல்லுவாங்க.
தவெக கூட்டணியில இடர்பாடுகள் இருக்கு, அது பேச்சுவார்த்தை கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
எத்தனை தொகுதி எதிர்பார்க்கறீங்க சார்?
அங்க யார் சார் இடைஞ்சலா இருக்கா? உங்க மைத்துனர் ஆதவ் அர்ஜுனா இடைஞ்சலா இருக்காரா?
இல்ல, கண்டிப்பா இருக்கலாம். அதெல்லாம் கன்ஃபார்ம்டா அவர் இருப்பாரு. அவர் நம்மளுக்கு மட்டும் இருக்காரு, எல்லாத்துக்குமே இருப்பாரு. அது இல்ல, அது ஒரு ஏகப்பட்ட குழப்படி இருக்கு. அதை தனியா
நீங்க எத்தனை தொகுதி எதிர்பார்க்கறீங்க?
தனியா பேசுவோம்.
எத்தனை தொகுதிகள் எதிர்பார்க்கறீங்க சார்?
இல்லைங்க, அதான் நான் என்ன சொல்றேன், இப்பதான் பேசிட்டு இருக்காங்க, கூட்டணி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம அவங்க சைடு என்னன்னு சொல்லட்டும். அது நான் சொல்றேன், அது வந்து லேட்டர் ஸ்டேஜுக்கு வச்சுப்போம். இப்போதைக்கு வந்து நம்ம இந்த இன்னைக்கு வந்து நம்ம மெயினா வந்து நம்ம இந்த இன்னைக்கு வந்து ஊர்வலம் நடத்திருக்கோம். ஊர்வலம் வந்து இன்னைக்கு 25ஆம் தேதி நம்ம மொழி, நம்ம இனம், நம்ம இதுக்காக துரோகம் செஞ்ச இவங்களை வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு பெரிய பேரணியாக நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணு நம்ம வெளில கொண்டு வரோம். அதை பத்தி நம்ம வேணும்.
சார், congress இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்காக நடைபெற போறாங்க மாநிலம் முழுவதும்.
சார், எத்தனை சொல்றீங்க?
ஆமா, அவங்களே, ஆமா, ஊழல் பார்த்தீங்கன்னா அவங்க ஊழலே அவங்க தானே.
எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை? எப்படி பாக்குறீங்க?
அவங்களே எப்படி அவங்களே ஒழிச்சுக்க முடியும்? அவங்களே நடந்து அவங்களே ஒழிச்சுக்க வேண்டியதா. ஆமா,
நீங்க பொங்கலுக்கு பின்னாடி பொங்கல் தொடர்பா உங்களுடைய நடைபயணம், என்னுடைய தேர்தல் பிரச்சார பயணம் எல்லாம் தொடங்கும் நீங்க. ஆனா ரொம்ப காலம் ஆகி இது வரைக்கும் தொடங்கல.
இல்லை, அதான் இப்ப நம்ம அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. அதனால இந்த கூட்டணி எல்லாம் வந்து அமைஞ்சதுக்கு அப்புறம் எங்களோட நிலைப்பாடு வந்து ஆரம்பத்துல இருந்த ஒரு நிலைப்பாடு. இப்ப நம்ம வந்து இப்ப கூட்டணினால சில மாற்றங்கள் வரும். நம்ம அது வந்ததுக்கப்புறம் நம்ம அதை தெளிவா நான் பேசுறோம். நன்றி. Thank you, thank you.